கடைக்கு போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்துருங்க. இத்தனை நாளாக தள்ளி தள்ளி போயிடுச்சு. இனியாவது பெயிண்ட் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு குடி போகணும். போய் நல்ல பெயிண்ட்டாக பார்த்து நல்லா கலர்ஃபுல்லாக பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. நல்லா நியூ கலராக வாங்கிட்டு வந்துடுங்க. பிள்ளைங்க வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம எப்போமா பெயிண்ட் அடிப்போம், எப்போமா நம்ம புது வீட்டுக்கு குடி போவோம்னு சொல்லி.
நான் போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ லேட் பண்ணவே கூடாது. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கு. நான் போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். எந்த கலர் நியூவாக இருக்குன்னு பார்த்து எது அடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா எங்கம்மா டாடி இன்னும் வரல? எப்பயே போனாரு நான் போய் பெயிண்ட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி, இன்னும் வரலையேம்மா. எவ்வளோ நேரமா வெயிட் பண்றது?
அம்மா, டேடி பெயிண்ட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நானே வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறேங்கம்மா. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா. நானும் டேடி கூட சேர்ந்து பெயிண்ட் அடிக்கிறேன்.
சரி சரி இரு, உங்கள் டேடி ஃபஸ்ட்டு பெயிண்ட் வாங்கிட்டு வரட்டும், நீயும் சேர்ந்து அடிப்பேன். ஆமாம், சொன்ன மாதிரி எங்கே இன்னும் காணோம்? இந்நேரம் வந்திருக்கணுமே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை வழியில் டிராஃபிக்காக இருக்கா என்ன, ஒன்றுமே புரியலையே. ஒன்றும் ஃபோனை வேறு இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி தான் பண்ணுவார்.
புலம்ப ஆரம்பிச்சிட்டியா? நீ புலம்புறது ரோட்டுக்கே கேட்குது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வழியெல்லாம் ஒரே டிராஃபிக் வழியில, அதை சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க பெயிண்ட்டு, எப்படி இருக்குன்னு பாருங்க.
அது இருக்கட்டும், இன்னும் பெயிண்டரை காணுமே. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்க்கான்னு சொல்லிட்டு போனால் இன்னும் வர காணோம். இது வந்தா அது இல்லை, அவன் வந்தா பெயிண்ட் வாங்கி நம்ம வைக்கல, இப்படியே போகுது.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நானே பெயிண்ட் அடிச்சிருவோம்மா. நம்ம வீட்டுக்கு நானே பெயிண்ட் அடிச்சா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் கூட என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நானே ஃபினிஷ் பண்ணுவேன். இருங்க, நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரேன். அஃபீன், அஃபீன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? நான் எங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போறேன். என் கூட வந்து கொஞ்சம் நிற்கிறியா? கொஞ்சம் ப்ரஷ்ஷு பெயிண்ட்ல எனக்கு மேலே தூக்கி கொடுக்குறியா? நான் எங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிடுறேன். இன்னைக்கு பெயிண்டர் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை ஆஃபீன்.
ம், நான் வரேன் அன்பு. நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிடலாம்.
நான் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் இப்போ பாருங்க. ஃபஸ்ட்டு கலர் பெயிண்ட் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, நம்ம மேலே ஏறினாதான் அடிக்க முடியும். ஏணி வேற இல்லை. நான் மரத்துல ஏறி நான் வீட்டு மேலே ஏறிக்கிறேன்.
பார்த்து பொறுமையாக கேர்ஃபுல்லாக இரு அன்பு. மேலே உட்காரும்போது கேர்ஃபுல்லாக உட்காரு, கேர்ஃபுல்லாக கால் வை, நல்லா சேஃப்டியாக பெயிண்ட் அடி.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் நான் சேஃப்டியாக பண்ணிக்குவேம்மா. நான் என்ன சின்ன பிள்ளையாங்கம்மா, இவ்வளோ பயம் பயப்படுறீங்க? இப்போ பாருங்க, நான் எவ்வளோ ஃபினிஷிங்காக எவ்வளோ சூப்பராக நான் படபடன்னு அடித்து முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
அஃபீன் எப்படி இருக்குன்னு பார்த்தல்ல, பார்த்தியா எங்களுடைய ஃபினிஷிங்? நாங்கெல்லாம் யாரு தெரியும்ல. இப்போ கீழே ப்ளூ கலர் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அன்பு, என்ன நீயே அடிச்சிட்டு இருக்கலான்னு பாக்குறியா? என்கிட்ட கொடு, நான் அடிக்கிறேன். கீழெல்லாம் எனக்கு எட்டும். பார், உன்னை விட நான் எப்படி ஸ்பீடா அடிக்கிறேன்னு மட்டும் பார். நீ என்னமோ பெருசா என்ன மாதிரி யார் அடிப்பான்னு சொல்ற? அன்பு, நான் ஆரம்பிச்சு வேக வேகமா அடிச்சு கொடுத்தா நீ பிரஷ வாங்கி நீ முடிச்சு நீ நல்ல பேர் வாங்கலாம்னு பாக்குறியா? பயங்கரமான ஆளுதான் அன்பு நீனு.
சரி சரி விடு, அடுத்து கீழெல்லாம் என்ன கலர் அடிக்கலாம்னு சூஸ் பண்ணு. வேலை சீக்கிரம் ஆகணும், வெயில் வேற அதிகமாக ஆகுது.
அன்பு, கீழே இந்த ஃப்ளோருக்கு சாண்டல் கலர் அடிச்சா ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் தான் அடிப்பேன். நீயும் ஆஃபையும் அடிச்சிட்டீங்கல்ல, இந்த ஃப்ளோருக்கு இந்த சாண்டல் கலர் நான் தான் அடிப்பேன். எப்படி உங்களோட ஸ்பீடா அடிச்சேன் பாத்தீங்கல்ல? ஹனி, ஒத்துக்கிறேன், நீ என்னை விட ஸ்பீடா தான் அடிச்ச. பரவாயில்ல, எப்படியோ அன்பு வீடு சீக்கிரமா பெயிண்ட் அடிச்சு முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு சீக்கிரமா நம்ம முடிப்போம்னு நினைச்சு கூட நான் பார்க்கலப்பா.
சென்டர்லயும் இந்த ரெட் கலர் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணோம்னா இன்னமும் வீடு பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அப்படியே சுத்தி வீட்டை சுத்தி கிரீன் கலர் பார்டர் கொடுத்தோம்னா இன்னும் ரொம்ப பக்காவா சூப்பரா இருக்கும்பா. இந்த ஸ்டெப்பு பிளைனா இருந்துச்சு, அதோட டிசைன் போட்டு விட்டோன்னே ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த டிசைன் வரவே இல்லை, எப்படியோ போட்டு விட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோக்கான கொஸ்டின், வீட்டில் paint அடிக்க எந்தெந்த கலர் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.